ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சன் வந்து இப்போது உங்களை எப்படி பார்க்குறாங்க, அந்த நபருக்கு உங்கள் மேலே உண்மையான அன்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கே ரெண்டு நம்பர் இருக்குது, pile number one, pile number two. இதில் ஒரு நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே உங்கள் மனசு என்ன நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பரை கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போது பைல் நம்பர் ஒன்று சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் வந்து இப்போ உங்களை எப்படி பார்க்குறாங்க? உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ கன்ஃபியூஷன் தான் அதிகமாக இருக்குது. அதாவது உங்களை வந்து இப்போ வந்து பார்ட்னராக ஏற்றுக்கலாமா இல்லை ஒரு ஃப்ரெண்டாகவே வச்சுக்கலாமா, இந்த ஒரு மைண்ட் செட் தான் உங்கள் நபருக்கு அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் லவ்வராக போய் நின்னீங்க அப்படின்னா உங்கள் நபர் வந்து உங்களை ஃப்ரெண்டாக பார்ப்பாங்க. நீங்கள் ஃப்ரெண்டுன்னு போய் நின்னீங்க அப்படின்னா உங்களை லவ்வராக பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி பேசுவாங்க. மாற்றி மாற்றி அவங்களுடைய மைண்டு வந்து கன்ஃபியூஷனில் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்களை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. அதாவது அவங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் உங்கள் நபருக்கு மொதல் ஆளாக போய் நிற்பீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால் உங்களை வந்து தேவைக்காக அதிகமாக பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து எந்த இடத்துல அடித்தா உங்களுக்கு வலிக்குமோ அப்படி வந்து அவங்க நல்லா ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான் உங்களுடைய பர்சன். உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. உங்களுடைய எமோஷனலை கூட வந்து ரொம்ப வந்து விளையாடுவாங்க. இருந்தாலுமே நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனை உங்களை காமிச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் நபர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய பெரிய விஷயங்கள், அதாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை பற்றி உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. உங்ககிட்ட ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அந்த விஷயத்தை வந்து எப்படி நீங்கள் சண்டை போட்டோ இல்லை ஏதாவது பண்ணியோ ஏதாவது நீங்கள் செஞ்சு வச்சுருவீங்க, பெருசாக்கி விட்டுருவீங்க ஒரு பிரச்சனையை கூட. அதனால் உங்கள் பர்சன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட் இருக்குது, அதை உங்ககிட்ட வந்து பெருசாக ஷேர் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ உங்களுடைய நபர்கிட்ட நீங்கள் ஹெல்ப் கேட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இப்போ எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னா இன்னுமே வந்து முழுசாக உங்களுக்கான ஒரு இடத்த வந்து உங்கள் நபர் வந்து கொடுக்கல. ஏன்னா அவங்க வந்து இந்த உறவு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. முழுமையாக உங்களை வந்து அவங்களுக்கான ஒரு பர்சன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இன்னும் வந்து ஏற்றுக்கலை. ஆல்ரெடி அவங்க ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ அந்த மைண்ட் செட்டு வந்து அவங்களுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை அவங்க எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு நார்மல் ஒரு ஃப்ரெண்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா உங்களை தேவைக்காக பயன்படுத்துகிற மாதிரி தான் கொண்டு போவாங்க. இப்போ உங்கள் பர்சனுடைய மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாதிரி இருந்த இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சீரியஸ்னஸ் இப்போ வந்து கிடையாது. நீங்கள் உங்கள் பர்சனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அந்த ஒரு ஸ்டேஜில் அந்த ஒரு லெவலுக்கே நீங்கள் இருக்கீங்க. ஆனால் உங்கள் பர்சன் வந்து உங்கள் விஷயத்தில் வந்து அவங்க அவசரப்படவே மாட்டாங்க. அதாவது நிதானமாக தான் அவங்க முடிவுகள் எடுப்பாங்க. உங்களுடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பெருசாக வந்து செட் ஆகாது. அது உங்களுக்குமே தெரியுது, உங்கள் நபருக்குமே தெரியும். நீங்கள் வந்து இருந்தாலுமே ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நாங்கள் கொண்டு போகலாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு இடையில செட் ஆகுமான்னு கேட்டால் செட் ஆகாது. அதனால தான் உங்கள் பர்சன் வந்து உங்களை இப்போ வந்து எப்படி பார்க்குறது, லவ்வராக ஏற்றுக்கலாமா ஃப்ரெண்டாக ஏற்றுக்கலாமா அந்த ஒரு குழப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நபருக்கு இப்போ இருக்கக்கூடிய மைண்ட் செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஒரு ஃப்ரெண்டாக அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. லவ்வருக்கான ஒரு இடத்த வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கலை இன்னுமே. இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் உங்களை இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய பர்சனுக்கு வந்து நீங்கள் தான் பலம், அதாவது உங்களுடைய பர்சனுக்கு நீங்கள் தான் ஸ்ட்ரென்த் அப்படின்னு உங்கள் நபருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நிறைய இக்கட்டான சுச்சுவேஷனில் உங்கள் நபருக்காக நீங்கள் நின்று இருக்கீங்க, அவங்களுக்கு பக்க பலமாக இருந்திருக்கீங்க. உங்களை வந்து நல்ல ஒரு பார்ட்னராக உங்கள் பர்சன் வந்து பார்க்குறாங்க. அதாவது என்னுடைய லைஃபுக்கு வந்து நீ தான் கரெக்டு பொருத்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல லவ் ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே இன்னொரு பர்சன் வந்து உங்களை சேர்ந்து வாழணும்னு நினைக்கல, சேர்ந்து வாழ விட மாட்டாங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக் பண்ணி உங்களை வந்து பிரிப்பாங்க. ஆல்ரெடி நிறைய ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ வந்து பிரிஞ்சிருக்கும். இந்த ரீடிங் யாரை பார்த்துட்ருக்கீங்களோ உங்கள் பர்சன் கடையில் வந்து ரெண்டு பேருக்கு இடையில சண்டை இருக்காது. ஆனால் ஒரு தேர்ட் பர்சனால் சண்டை வந்து பிளாக் மேஜிக் அல்லது பேரண்ட்ஸுடைய இதில் வந்து பிளாக் மேஜிக் பண்ணி பிரிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருந்திருக்கு. நீங்கள் வந்து உங்கள் பர்சனுக்காக ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்க, வேணும் அப்படின்னு இருக்கீங்க. ஆனால் என்ன அப்படின்னா உங்களுடைய பர்சன் வந்து இப்போ ஒரு தேர்ட் பர்சனுடைய பேச்சை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் உங்கள் மேலே வந்து வெறுப்புகளை வந்து அதிகம் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில மேரேஜ் பேச்சுக்கள் எல்லாம் அந்த அளவுக்கு வந்து போயிருக்கு. இங்கே வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். இப்போது நீங்கள் போராடிக்கிட்டே தான் இருக்கீங்க. இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவை. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் இப்போ வர்றது மணி சார்ந்த விஷயங்களில் வந்து சண்டைகள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். உங்கள் பர்சன் வந்து இப்போ உங்களை யாரோ மாதிரி தான் வந்து பார்க்குறாங்க. இப்போ அவங்களுடைய மனசில் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு லவ் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், ஸ்ட்ரென்த்தான ஒரு பர்சனாக உங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிங்களோ இப்போ அந்த மாதிரி கிடையாது, அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி, தேவையில்லாத பிளாக் மேஜிக், இந்த ஒரு ரீசன்னால தான். மற்றபடி உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் இது சுற்றி இருக்கிறவங்களால தான் இந்த லவ் வந்து பிரிஞ்சிருக்கு. இந்த thirdperson மாறணும், இந்த பிளாக் மேஜிக் மாறுச்சு அப்படின்னா திரும்பவும் அதே மாதிரி தான் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பாண்டிங், அந்த லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டால மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.